ராமாயணத்திற்கும் முற்பட்ட காலத்தில் தோன்றியதாக கூறப்படும் ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்புல்லாணி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. பெருமாளின் மங்கள சாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 44வது திவ்ய தேசமாகவும் திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற இத்தலத்தில்தான் ஜெகநாத பெருமாள் ராமபிரான் பிறப்பதற்கு அருள் வழங்கியதாக புகழப்படுகிறது. 72 சதுர் யுகங்களுக்கு முன்பு புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்ப்பை புல் நிரம்பிய இந்த கோவில் அமைந்துள்ள திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தனர். இவர்களின் தவத்தின் பலனாய் பாற்கடல் வண்ணனான பெருமாள் அரச மரமாக தோன்றி மகரிஷிகள் காட்சியளித்ததோடு பின்னர் ஆதி ஜெகநாத பெருமாளாக தோன்றி இங்கேயே வீற்றிருக்கிறார். கிருஷ்ணர் பகவத்கீதையில் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என கூறியிருப்பதற்கு இணங்க இத்தலத்தில் பெருமாள் அரச மரமாக தோன்றியதால் அந்த மரமே தல விருட்சமாகும் இறைவன் வீற்றிருக்கும் இடமாகவும் பக்தர்களால் வணங்கப்படுகிறது. ராமாயணத்தில் தசரதன் இங்குள்ள பெருமாளின் புத்திர பாக்கிய மூலமந்திர உபதேசத்தை பெற்று ஸ்ரீராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார் என இத்தலம் போற்றி புகழப்படுகிறது. சீதையை மீட்க இலங்கை செல்லவிருந்த ராமர் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு 3 நாட்கள் காத்திருந்த நிலையில் இக்கோவிலில் ஆதிசேஷன் எனும் பாம்பின் மீது தர்ப்பை புல்லை விரித்து சாய்ந்த கோலத்தில் இருந்துள்ளார். அதற்கு சான்றாய் இக்கோவில் ராமர் ஆதிசேஷன் மீது தர்ப்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் சீதையை மீட்க செல்லும் முன் ராமர் தங்கிய கோவில் என்பதால் ராமனுடன் சீதை காணப்படாத சிலை இங்கு காணப்படுகிறது. விஷ்ணுவின் அவதாரமான ராமபிரான் இத்தலத்தில் உள்ள ஜெகநாத பெருமானை வணங்கி அவரால் கொடுக்கப்பட்ட வில்லை பெற்று ராவண சம்ஹாரம் செய்ததாகவும், ராமபிரானை ராவணன் தம்பி விபீஷணன் இத்தலத்தில் சரணடைந்து இலங்கைக்கு அரசனாக முடிசூடப்பட்டதாகவும் தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இதனாலேயே இத்தல பெருமாளை வணங்கி எக்காரியத்தை தொடங்கினாலும் அக்காரியம் பெருமாளின் அருளால் வெற்றி பெறுவதாக கூறப்படுகிறது. தட்சிண ஜெகநாதம் என்று அழைக்கப்படும் இக்கோவிலில் ஆதி ஜெகநாதர் அமர்ந்த கோலத்துடனும், சயனராமர் கிடந்த கோலத்துடனும், பட்டாபிராமர் நின்ற கோலமாகவும் அரசமர பெருமாள் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் 5 வடிவங்களில் காட்சி தருகிறார். இக்கோவிலுக்குள் நாகத்தின் மீது நடமாடும் சந்தான கண்ணனும் சிற்பக்கலையின் களஞ்சியமாக கிரீடமும் பட்டாக்கத்தியுடன் காட்சியளிக்கும் ராமனும் ரசாயன சத்துக்கள் நிரம்பிய தீர்த்தமும் இக்கோவிலின் ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. மற்ற பெருமாள் ஆலயங்களில் பொதுவாக மகாலட்சுமியை மடியில் இருந்திடும் காட்சி தரும் நரசிம்மர் இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருவது இக்கோவிலின் மற்றொரு சிறப்பாக கருதப்படுகிறது. ராமர் வழிபட்ட இப்புண்ணிய தலத்தில் அருகில் உள்ள சேதுக்கரை கடலில் நீராடிவிட்டு கோவிலில் உள்ள நாகர் சிலைக்கு ஒரு நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் அபிஷேக ஆராதனைகள் செய்யும் போது இக்கோவில் தரும் பால் பாயசத்தை அருந்தினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.
எப்படி வடக்கே காசி விஸ்வநாதர் கோயில் பெருசோ, அதுக்கு முந்தின கோயில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய தென்னகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆதி ஜெகநாதர் கோயில். இது பார்த்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கான மக்கள் தினமும் ராமேஸ்வரத்துக்கு வர்றவங்க அத்தனை பேருமே இங்கே வர்றாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய மூதாதையருக்குரிய தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடமாவும் இந்த இங்கே இருக்கக்கூடிய சேதுக்கரை இருக்குது. இப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தை அரசாங்கம் புனரமைப்பு செஞ்சு கொடுத்துனாக்கா இங்கே உள்ள மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்து மக்களும் சரி, இந்த கோயிலை வச்சு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற மக்களும் பயனடைவாங்க.
ராமர் இங்கிருந்துதான் இலங்கை செல்ல பாலம் அமைத்ததால் இங்குள்ள கடல் ரத்னாகர தீர்த்தம் என அழைக்கப்படுவதோடு அமாவாசை நாட்களில் இங்கு பிதுர் தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களின் சாபம் நீங்கும் என நம்பப்படுகிறது. இக்கோவிலில் மற்றொரு அதிசய நிகழ்வாய் இங்குள்ள பத்மாசினி தாயார் சன்னதியில் காலையில் நடக்கும் முதல் கால பூஜையின் போது சன்னதிக்கு எதிரே வரும் கன்றுக்குட்ட பூஜை மணி அடித்து முடிக்கும் வரை பிரகாரத்தை சுற்றி வருவதை அனைவரும் இன்றளவும் கண்டு ஆச்சரியப்படுகின்றனர். அதேபோல இங்குள்ள ஒரு இடத்தில் ராமரின் பாதம் பதிந்துள்ளதாக காணப்படும் இடத்தில் வைக்கப்பட்டுள்ள குங்குமத்தை அணிந்து மகிழ்ச்சி அடைகின்றனர். ராமநாதபுரத்திற்கு யாத்திரை மேற்கொள்ளும் அனைவரும் ராமர் பாதம் படிந்துள்ள சிறப்புமிக்க இக்கோவிலுக்கு சென்று வழிபடுவோம், நலமெல்லாம் அடைவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் கண்ணன் பாபுவுடன் கலைமாமணி நந்தகுமார்.